உட்காந்துக்கோ, பிரச்சனை இல்லை. நீ அப்பா வாங்கன்னு சொல்ல வேண்டாம், நீ உட்காந்துக்கோ. நீ ரிலாக்ஸ் தான் உட்காந்துக்கோடா. நீ உட்காந்துக்கடி செல்லம். பிடிச்சிருக்கான்.
சரி, தூங்கு.
குளிருது.
குளிர் குளிர், நீ வைப்ப.
பட் உட்காந்துக்கோமா, கொஞ்ச நேரம் கழிச்சு உள்ள போ, சரியா? அப்பா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, உட்காந்துக்கோ.
காலை கும்பிடுதா. God bless you. வீடியோக்குள்ள போமா.
என்ன பார்க்க? உனக்கு பிடிச்சிருந்தா உட்காந்துக்கோமா, உள்ளே போக வேண்டாம். நீ உட்காந்து கொஞ்ச நேரம் கழிச்சு வா. ஏன் பின்னாடி கேட்க மாட்டாங்க. அம்மா இங்கே தான் வெளில நிற்க போகிறேன். கொலை பண்ணும்ல. சுசு, அம்மாக்கு தூக்கமாக வருது. ரெண்டு மனசாக இருக்குது, உள்ளேயும் போகணும். போயாச்சு. நீ போறியம்மா? போ.
வாமா போகலாம்.